அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். வளர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். நல்வழி காட்டிய வள்ளுவ பெருந்தகையுடைய பொருட்பாலிலே ஒழிபியல் என்ற தலைப்பின் கீழ் 105வது அதிகாரம் நல்குரவு. நல்குரவு என்பதில் நான் ஏற்கனவே கூறியது போல் எல்லா வகையான தனி மனிதனுடைய தேவைகள், தனி மனிதனுடைய செயல்பாடுகள், தனி ஒருவனுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொன்ன வள்ளுவன் இப்பொழுது வறுமை, நல்குரவு என்றால் வறுமை, வறுமையை பற்றிய நிலை, வறுமையுற்றவனுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இதை பற்றி என்ன சொல்கிறார் என்பதை நாம் காண்போம். இன்மையின் இன்னாது யாதனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. ஒருவனுக்கு வறுமையைப் போல துன்பம் தருவது யாதென்றால் அந்த வறுமை போல துன்பம் தருவது அந்த வறுமையே என்று யாதுமில்லை. அதாவது ஒரு துன்பத்துக்கு மாற்று இன்னொரு துன்பம். அதாவது ஒரு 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 துன்பப்படுறவன் அதுக்கு இது பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு மாற்று சிந்தனை இருக்கும், ஆல்டர்னேட்டிவ். இந்த துன்பத்துக்கு இது பரவாயில்ல அப்படின்னு. ஆனால் வறுமை என்ப துன்பம் ஒருவனுக்கு வந்தால், வறுமை என்பது வந்தால் அதுக்கு ஆல்டர்னேட்டிவே கிடையாது, அது முழுமையாக அனுபவிக்க வேண்டியது என்று வள்ளுவன் கூறுகிறார். இன்மை என ஒரு பாவி மறுமையும் இன்மையும் இன்றி வரும். வறுமை என்னும் ஒரு பாவி ஒருவனிடம் வந்துவிட்டால் அவனுக்கு இம்மையில் உள்ள உலக இன்பமும் மறுமையின் சொர்க்க இன்பமும் இல்லாமல் போய்விடும். இது ரொம்ப அருமையான இது. ஒருத்தன் வறுமையில் இருக்கான்னா அவனுக்கு இந்த பிறவியில் அவனுக்கு சந்தோஷம் இருக்காது. ஆனால் வறுமையை அனுபவித்து கொண்டு அதில் இருப்பான். சரி, இறந்த பின்பு மறுமை சொர்க்கம் கிடைக்குமானா? ஏன்னா இந்த இவன் வறுமையை பார்க்குறதுக்கே இவனுக்கு இதாக இருக்கும். எந்த வகையான தர்ம சிந்தனையோ நல்ல செயல்கள் செய்வதற்கு இவனுடைய மனசு ஒப்பாது. ஒரு வறுமையில் இருக்கிறவன் கடவுள் பக்தியாவோ அல்லது அடுத்தவருக்கு உதவி செய்யக்கூடிய நிலைமையிலேயோ இவன் இருக்க மாட்டான். ஆகவே அந்த சொர்க்கம் என்பது மறுமையில் உள்ள இன்பமும் இவனுக்கு போய்விடும் என்பதை வள்ளுவர் கூறுகிறார். தொல்வரவும் தோளும் கெடுக்கும் தொகையாக நல்குரவு என்னும் நசை. வறுமை எனப்படும் கேடானது ஒருவனுடைய பழைய குடும்ப செல்வத்தையும் அதன் மேல் அக்குடும்பத்திற்கு உண்டான பெரும் புகழையும் கெடுத்துவிடும். ஒருவனுக்கு வறுமை வந்து விட்டால் இது என்ன ஆகும்னு கேட்டால், அவனுடைய குடும்பத்தினுடைய செல்வத்தை மாத்திரம் கெடுக்காது, அந்த குடும்பத்துக்கு இருந்த புகழையும் கெடுத்து விடும். ஒரு பெரிய கோடீஸ்வரனுடைய பையன் பிச்சை எடுக்கிறான்னு வச்சுக்குவோம் ஒரு உதாரணத்துக்கு. அவனுக்கு எல்லாரும் அவனை பரிகசிப்பார்கள். எப்படி பரிகசிப்பா, எப்படி இருந்தால் அவனுடைய குடும்பம் பாரு எப்படி ஆயித்து போய்விட்டது என்று உதவி செய்ய யாரும் முன் வர மாட்டார்கள். அப்போ என்ன ஆகும்னா, இவனுக்கு கஷ்டத்தையும் அனுபவித்து இவன் சம்பாதித்த புகழும் போயிடும். இருப்பிறந்தார் கண்ணேயும் இன்மை இழிவந்த சொற்பிறக்கும் சோர்வு தரும். இழிவான சொல் பிறவாத குடும்பத்தாரிடம் அது பிறப்பதற்கு ஏதுவான சோர்வு என்னும் நிலையானது வறுமையை உண்டாக்கிவிடும். நல்குரவு என்னும் இடும்பையுள் பல்குறை துன்பங்கள் சென்று படும். வறுமை எனப்படும் துன்பம் ஒன்றின் உள்ளாகவே உலகத்தாரால் சொல்லப்படும் பலவகைப்பட்ட துன்பங்கள் எல்லாம் சென்று அடங்கிவிடும். இந்த வறுமை எனப்படும் துன்பம் ஒன்றின் உள்ளாகவே உலகத்தாரால் சொல்லப்படும். ஒருத்தன் கஷ்டப்படுறான்னா அந்த வறுமைங்கிறதே அவனுக்கு ஒரு பெரிய இதாக இருக்கும். பல வகைப்பட்ட துன்பங்கள் எல்லாம் அதுக்குள்ளே அடங்கிவிடும். இந்த வறுமையினால் வரக்கூடிய துன்பங்கள் என்னன்னு கேட்டால், அந்த வறுமையை போக்கிக் கொள்வதற்காக இவன் தப்பான வழியில் போக தோணும். இந்த வறுமையினால் இவன் சொன்னபடி நடக்க முடியாத சூழ்நிலை வந்துடும். கொடுத்த வாக்கு தவறுவான். வறுமையினால் இவனுடைய செயல்களெல்லாம் அந்த வறுமையை போக்குவதற்காக இவனுக்கு தவறான எண்ணங்களெல்லாம் உண்டாகும் என்ப வகையிலே எல்லா துன்பங்களும் அதுக்குள்ளே அடங்கிவிடும் என்கிறார். நற்பொருள் நன்குணர்ந்து சொல்லினும் நன்கூர்த்தார் சொற்பொருள் சோர்வுபடும். நல்லவான பொருள்களை தெளிவான அறிந்து சொன்னார், ஆனாலும் வறுமைப்பட்டவர் சொல்லும் சொற்கள் பொருள் பயவாதவர்களாய சோர்வுபட்டுவிடும். ஒரு வறுமையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் நல்ல விஷயத்தையே சொன்னால் கூட அவருடைய சொல்லானது பயனற்றதாகிவிடும். அதை யாரும் கேட்க மாட்டான். இது நல்ல அருமையான கருத்து.
ஒரு வறுமையில் இருக்கக்கூடியவன் அவன் சொல்லக்கூடிய பேச்சானது சபையோரால் அல்லது உலகத்தாரால் அங்கீகரிக்கப்படாது. அறஞ்சாரா நல்குரவு ஈன்றாதாயினும் பிறன் போல நோக்கப்படும். அறத்தோடு பொருந்தாத வறுமையை உடையவன் தன்னை பெற்ற தாயாராலும் கூட ஓர் அயலானைப் போல கருதி பார்க்கப்படுவான். அறத்தோடு பொருந்தாத வறுமை. அதென்ன அறத்தோடு பொருந்தாத வறுமை? சில வறுமை ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கும், அல்லது அவனுடைய வினைப்பயனால் ஏற்படக்கூடிய வறுமை. இன்னொரு வறுமை தானாக ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய வறுமை. அதான் அறத்தோடு பொருந்தாத வறுமைனா. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒருத்தன் விலை மாதர்கள்ட்ட போய் தன்னுடைய பணத்தை எல்லாம் இழந்து விட்டு அவன் வறியவன் ஆகிறான். இல்லாட்டி சூதாடி தான் வறுமையாகிறான். இதெல்லாம் என்னென்னா அறத்தோடு பொருந்தாத வறுமை. இயற்கையான வறுமை சில இது இருக்கும். ஒருத்தன் நோய்வாய்ப்பட்டான், அவனுடைய சொத்தெல்லாம் இழந்துட்டான், அது ஒரு வறுமை. அது அறத்தோடு கூடிய வறுமை. என்னுடைய அபிப்பிராயத்துக்கு சொல்கிறேன். இது இவன் விரும்பி ஏற்றுக்கொண்ட வறுமை இல்லை, அவனுடைய வினைப்பயத்தால் வந்த வறுமை. ஆனால் தன்னிடம் இருக்கக்கூடிய செல்வத்தை தகாத வழியில் செலவு பண்ணி வறுமை நிலைக்கு வந்துவிட்டால், அதான் அறத்தோடு பொருந்தாத வறுமை உடையவன் தன்னை பெற்ற தாயாலும் கூட ஓர் அயலானைப் போல் கருதி பார்க்கப்படுவான். சரி, இன்றும் வருவது கொள்ளோ நெருதலும் கொன்றது போலும் நிரப்பு. நேற்று கொன்றது போல துன்பம் செய்த வறுமையானது இன்றும் என்னிடத்தே வந்து விடுமோ, வந்தால் இனி யான் செய்வேனோ? அப்போ ஒவ்வொரு நாள் பொழுதும் அவனுக்கு, அந்த வறுமையில் இருக்கிறவனுக்கு பொழுது விடிந்தாவே அவனுக்கு நேற்று பூரா கஷ்டப்பட்டோம், இன்றைக்கி அது என்ன அதை விட பெரிய கஷ்டமாக இருக்குமோ என்று பயந்து கொண்டே அவனுடைய வாழ்க்கை போகும். நெருப்பினுள் துஞ்சலும் ஆகும், நிரப்பினில் யாதொன்றும் கண்பாடு அரிது. மந்திரமும் மருந்தும் முதலியவற்றின் உதவியாலே நெருப்பில் கிடந்தும் உறங்கலாம். ஆனால் வறுமை வந்தபோது எதன் உதவியாலும் உறக்கம் வருவதில்லை. இது அருமையான இது. மந்திரமும் மருந்தும் முதலியவற்றின் உதவியாலே, ரெண்டு விஷயம். ஒரு மந்திர சக்தி கற்றுக்கிட்டான் அல்லது ஒரு மருந்து எடுத்துக்கிட்டான், அவனால் நெருப்பிலே கூட உறங்க முடியும். ஒரு மந்திர சக்தி உடைந்தவன் தன்னுடைய மந்திரத்தினுடைய சக்தியினால அவன் நெருப்பில் கூட உறங்க முடியும். அதே மாதிரி சில மருந்துகள் இருக்குது, அந்த மருந்து உடம்பை தாக்காது, அதனால் கூட நெருப்பில் அவனால் உறங்க முடியும். ஆனால் வறுமை உள்ளவன் எப்பொழுதுமே நிம்மதியாக உறங்குவதில்லை.
துப்புரவு இல்லாதார் துவரத்துறவாமை உப்பிற்கும் காடிக்கும் கூற்று. பொருள் இல்லாத வறுமையாளர் செய்யக்கூடியது முற்றத் துரத்தலே, அதனை செய்யாதிருப்பது பிறர் வீட்டு உப்புக்கும் காடிக்கும் தாம் எவனாவதே ஆகும். பொருள் இல்லாத வறுமையாளர் செய்யக்கூடியது முற்றத் துரத்தலே. அதனை, அதாவது பொருள் இல்லாமல் வறுமை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ எல்லாவற்றையும் அவன் துறந்துடணும். எதை? ஆசையை, அன்பை, உறவை எல்லாத்தையும் துறந்துடணும். அப்படி இல்லாவிட்டால் அவன் பிறர் வீட்டு உப்புக்கும் காடிக்கும் தாம் எமனாவதே ஆகும். அப்போ அடுத்தவன் வீட்டில் இருக்கக்கூடிய உணவுக்கு, ஏன்னா ஒருத்தன் கஷ்டப்படுறான் வந்துட்டாவே தாரிச்சா ஒரு சாமான் காணாமல் போனால் கூட அவன் வந்திருக்கான், அவன் எடுத்திருப்பான், அவன் கஷ்டப்படுறான் அப்படிங்கிற எண்ணம் வரும். ஆகவே எதிராளி ஆகிவிடும். சரி, இது வறுமையை பற்றி வள்ளுவன் சொல்லக்கூடிய கூற்று. வறுமையில் உள்ளவனுடைய நிலை எவ்வாறு இருக்கும், அவனை இந்த உலகத்தார் எப்படி மதிப்பார்கள், வறியவனுடைய சொல் நல்ல சொல்லாக இருந்தாலும் எடுபடாது என்ற கருத்துக்களை கூறுகிறார். சரி, வறுமைக்கு புராணங்களில் இருக்கானா, வறுமைக்கு உதாரணமாக யாரை சொல்லுவோனோ குசேலரை தான் சொல்லுவோம். வறுமைக்கு பல காரணங்கள், இரண்டு வகையான வறுமையை நம்ம பார்க்கலாம். வறுமைக்கு இரண்டு வகை. ஒன்று தானாக ஏற்படக்கூடிய வறுமை, இன்னொன்று நாம் செயல்களால் ஏற்படக்கூடிய வறுமை. அதுதான் அறத்தோடு பொருந்திய வறுமைன்னு சொல்கிறார் வள்ளுவர். அறத்தோடு பொருந்திய வறுமைனா ஒரு நேரம் சரியில்லை நமக்கு, நம்முடைய சொத்துக்களை இழந்து விட்டோம், ஏதோ உடல்நிலை சரியில்லை, அல்லது ஏதாவது திருடர்கள் வந்து நம்முடைய பொருள்களை அபகரித்து கொண்டார்கள், அதனால் ஏற்படக்கூடிய வறுமை. இன்னொரு வறுமை நாம ஏற்படுத்தி, அது அறத்தோடு பொருந்தாத வறுமை. நாம விலை மாதர்கள்ட்ட போய் தன்னுடைய பணத்தை எல்லாம் இழந்துட்டு நிற்கிறது, அல்லது சூதாடி நம்முடைய பொருளை இழப்பது, இது மாதிரி. இது புராணத்தில் மூன்று வகையான வறுமையை பார்க்குறோம். ஒரு வறுமை குசேலனுடைய வறுமை, அறத்தோடு பொருந்திய வறுமை. அறத்தோடு பொருந்தாத வறுமை இரண்டு இருக்குது. ஒன்று கோவலன் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் ஆடல் அழகி மாதவியிடம் பறிகொடுத்து விட்டு வீட்டுக்கு வெறுங்கையோடு திரும்புகிறான். தருமன் சூதாட்டத்திலே தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் இழந்து விட்டு கட்டிய உடுத்திய உடையோடு வனவாசம் போகிறான். மூன்றுக்கும் உதாரணம் இருக்கு பாருங்க. குசேலனுடைய வறுமை இயற்கையான வறுமை, அறத்துக்கு பொருந்தக்கூடிய வறுமை. அதை இறைவன் தீர்த்து வைத்தார். தெரியும் நமக்கு கதை. குசேலன் ரொம்ப வறுமையில் இருந்தார். தன்னுடைய 24 குழந்தைகளை வைத்து கொண்டு உணவு உடை எல்லா இதுலேயும் ரொம்ப கஷ்டப்பட்டப்ப அவருடைய மனைவி சுசீலா சொல்கிறா, உங்களோடு உடன் படித்தவர் கிருஷ்ணன் இருக்காரே, அவர் இன்றைக்கு துவாரகையில் அரசனாக இருக்காரே, நீங்கள் அவரிடம் போய் உதவி கேட்டால் செய்வாரே அப்படி என்று சொல்வார். அப்பொழுது குசேலன் பேர் சுதாமா. அப்பொழுது அவனை பார்க்க செய்யும் போது, நண்பனை பார்க்க போகும்போது அல்லது அரசனை பார்க்க போகும்போது, ஒரு சாசனம் என்னென்னா அரசன், தெய்வம், குழந்தை, இது மூன்றையுமே முதியோர், இந்த 4 பேரையுமே ஒரே தட்டில் வைத்து தான் தர்மம் பார்க்கறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். கடவுள், அரசனும் ஒரு கடவுள் தான். ஏன்னா அவன் எல்லா மக்களையும் காப்பாற்றும் தொழிலை எடுத்துக்கிறதுனால அவனும் கடவுள். முதியோர், வயதில் பெரிய முதியோர்கள் எல்லாரும் கடவுளுக்கு சமம். குழந்தைகள், குழந்தையும் தெய்வமும் குலத்தால் ஒன்று என்று இந்த 4 பேருமே கடவுளுக்கு சமமானவர்கள். இந்த கடவுள் 4 பேருமே ஒரே தட்டில் வைத்து நம்முடைய தர்மம் சொல்கிறது. அதனால தான் கடவுளை பார்க்கும்போது கோயிலுக்கு போகும்போது வெறுங்கையோடு போகக்கூடாது, அரசனை பார்க்க போகும்போது வெறுங்கையோடு போகக்கூடாது, முதியோர்களை காக்க போகும்போது வெறுங்கையோடு போகக்கூடாது, ஒரு குழந்தையை பார்க்க போகும்போது வெறுங்கையோடு போகக்கூடாது. ஏதாவது கொடுத்து விட்டு பார்க்கணும். இதுதான் சாஸ்திரம். ஒரு அரசனை பார்க்க போகும்போது ஒரு எலுமிச்சை பழமாவது வாங்கிட்டு போவாங்க. அதை கொடுத்து விட்டு அரசன்ட்ட கோரிக்கையை வைப்பாங்க, பேசுவாங்க. முதியோர்களை பார்க்க போகும்போது ஏதாவது ஒரு பழமோ ஏதோ ஒரு பிஸ்கட்டோ ஏதோ ஒன்று அவர்களுக்கு கொடுத்து அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கிக்குவோம். கடவுளை பார்க்க போகும்போது அந்த இடத்துக்கு ஒரு பூவோ ஒரு சூடனோ ஏதோ ஒன்று கடவுளுக்கு காணிக்கையாக கொடுத்து விட்டு கடவுளை பார்த்து வரம் கேட்டுட்டு வருவோம். ஒரு குழந்தை இருக்கக்கூடிய வீட்டில் குழந்தையை பார்க்க போகும்போது அந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு தின்பண்டங்கள் ஏதோ ஒன்று நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொண்டு போக வேண்டும் என்று சாஸ்திரம். ஆகவே கிருஷ்ணனை பார்க்க போகும்போது அரசனாகிய கிருஷ்ணனை பார்க்க போக சொல்கிறேன், வெறுங்கையோடு இப்போ இருக்கக்கூடிய வறுமையில் நான் என்ன பண்ணுவேன்னா, அப்போ உடனே குஞ்சி வருத்தி எடுத்து, குஞ்சி வருத்தினா என்ன, தானியங்கள் வயக்காட்டில் போய் அவர்கள் அறுவடை செய்த தானியங்களில் நிலத்தில் உதிரியாக கிடக்கக்கூடிய நெல்மணிகளை பொறுக்கி ஒரு சிறிய துணியிலே அவல் செய்து, கிருஷ்ணனுக்கு அவல்னா பிடிக்கும்னு அந்த அவலை ஒரு சிறிய துணியில், அதுவும் கிழிஞ்ச துணியில் அவருடைய வஸ்திரத்தில் அது உருண்டையாக கட்டி கொண்டு போகிறான். தெரியும். போய் அந்த வள்ளுவன் சொன்ன கதை தான். அவன் போய் சுதாமா போய் துவாரகாபுரியில் அந்த அரண்மனை வாசலில் போய் அந்த அரண்மனை வாயில் காப்பான்ட்ட சொல்கிறான், இப்போ நான் கிருஷ்ணனை பார்க்க வந்திருக்கேன், நீ உள்ளே போய் கிருஷ்ணன்ட்ட நான் வந்திருக்கேன், அவனுடைய பால்ய சிநேகிதன், குருகுலத்தில் அவனோட படித்தவன், அதனால் நீ போய் சொல்லு அப்படின்னா. உடனே அந்த வாயில் காப்பாளன் கேலி பண்ணான், எப்பா நீ கிருஷ்ணனோட படித்தவனா, கிருஷ்ணன் எவ்வளோ அழகாக இருக்கார், எவ்வளோ சௌரியமாக இருக்கார், நீ அவனோட படித்தவனுங்கிறதுக்கு எனக்கு நம்புகிற மாதிரி இல்லையே. அதோட கிருஷ்ணன் இப்போ வந்து நீ பார்க்குற மாதிரி சூழ்நிலையிலேயே அவன் தான் இங்கே அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டி கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். தேவாதி தேவர்களெல்லாம் கிருஷ்ணன்ட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு வருணன்லேருந்து வாயு பகவான்லேருந்து இந்திரன்லேருந்து எல்லாரும் அப்பாயின்மெண்ட் கேட்டு ரூமில் லாட்ஜில் ரூம் போட்டு உட்காந்துருக்கான். அப்பாயின்மெண்ட் கிடைக்கல. கிருஷ்ணன் எங்கே இருக்காருன்னே தெரியல. இன்றைக்கி ஒரு வீட்டில் இருக்கார், மாமா வீட்டில் இருக்கார், நாளைக்கு ருக்மணி வீட்டில் இருக்கார், இன்னொரு கோபியாஸ்திரி வீட்டில் இருக்கார். ஆனால் போட்ட அந்த தேவர்களாலேயே பார்க்க முடியல. நீ சாதாரண அழுக்கு வேஷ்டியும் கிழிந்த உடையோடு வந்திருக்க. வந்தது பார்த்தா நீ கிருஷ்ணனோட படித்தவன்னு வேற சொல்கிற, அதனால் நாங்கள் எப்படி உன்னை நம்புறது அப்படி என்று மறுப்பு சொல்கிறார்கள். அப்பொழுது சுதாமாவானவர் ரொம்ப வேண்டி, எனக்கு ஒரு சகாயம் பண்ணுங்க, நீங்கள் உள்ள கிருஷ்ணன் இருக்காரான்னு பாருங்க, இருந்தாருன்னா உங்களுடைய நண்பன் சுதாமா வந்திருக்கான்னு மாத்திரம் சொல்லுங்கோன்னாராம். கிருஷ்ணன் சத்யபாமாவோட சொக்கட்டம் ஆடிக்கொண்டு விளையாடி கொண்டு சந்தோஷமாக இருக்கார். அப்போ உள்ளே போகிறான். உள்ளே போன வாயில் காப்பாளன் சுதாமா வந்திருக்கார், உங்கள் நண்பர் சுதாமா வந்திருக்கான்னு சொல்கிறக்கா சுதாமான்னு சொன்னாராம். உடனே கிருஷ்ணன் வாரி சுருட்டி கொண்டு எழுந்து கொண்டு வாசலுக்கு வந்துட்டானான். தாயது வருகை கேட்ட தனி இளங்குழவி போல நேயமிக்கதாகி நெஞ்சுருகி போய் அழைத்திடுவின் போய் அழைத்திடுவின்னு வந்தானான். எப்படி வந்தான்னு கேட்டால், தாயது வருகை கேட்ட தனி இளங்குழவி போல. ஒரு அம்மா வந்து பக்கத்து வீட்டு பொண்ணுகிட்ட கொடுத்துட்டு போயிட்டா, என் குழந்தைய பார்த்துக்கோ நான் மேட்னி ஷோக்கு போயிட்டு வரேன்னு. கையில் பிஸ்கெட்டு பழங்கள்லாம் எல்லாம் கொடுத்துட்டு நான் மேட்னி ஷோ போயிட்டேன்னு போயிட்டேன். இந்த குழந்தைக்கு எல்லாம் பிஸ்கெட்டை கொடுத்து இதை கொடுத்து சமாதானம் பண்ணலாம். 2 மணி சினிமானா 2 மணி நேரம் ஆகுமே. ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் எல்லாம் தாக்கு பிடிச்சது. நேரம் ஆக ஆக அம்மா வேணும்னு அழ ஆரம்பிச்சுடுத்து. இப்போ என்ன சமாதானம் பண்ணாலும் நிற்கலை. அப்போ என்ன இந்த குழந்தைய நிறுத்தணும்னா என்ன சொல்லுவானா, அந்த அம்மா வந்துட்டா பாருன்னு சொன்னாலாம். அம்மா வந்துட்டா பாருன்னு சொன்னதை கேட்ட உடனே அழுக நின்றுதான். அதுதான் அழகாக சொல்கிறார் குசேல பாக்கியானத்தில். தாயது வருகை கேட்ட, தாயது தாயை பார்க்கல, தாயது வருகை கேட்ட தனி இளங்குழவி போல நேயம் மிக்கதாகி நெஞ்சுரு. அந்த ஒரு குழந்தை எப்படி அம்மா வந்துட்டான்னு உடனே எப்படி ஆர்வத்தோடு அழுகையை நிறுத்திட்டு திரும்பி பார்க்குமோ, அதே மாதிரி கிருஷ்ணன் தாவி ஓடி வந்தானா. வாங்க வாங்க கூப்பிடுங்க கூப்பிடுங்க அவனை வரவேற்கணும்னு சொல்லிட்டு வாசல் வரைக்கும் இவன் போயிட்டானான் முன்னால். வரவேற்க சொல்லிட்டு வரவேற்கிறவன் தானே முன்னால் போகணும், இவன் போய் முன்னால் போயிட்டானா கிருஷ்ணன். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பகவானை நாம் மனசார நினைத்தோம் என்றால், நாம் ஒரு அடி பகவானை நோக்கி நடந்தால் அவன் 10 அடி நமக்கு முன்னால் வந்துடுவான். பகவானுக்கும் நமக்கும் நிறைய டிஸ்டன்ஸ் இருக்குது. நான் அழகாக சொல்வார் கிருஷ்ணனுக்கும் நமக்கும் எவ்வளோ தூரம்னா, வைகுந்தம் எவ்வளோ தூரம்னா கூப்பிடு தூரம்னு. நானா காதில் கூப்பிட்டா அவனுக்கு கேட்குற தூரத்தில் இருக்கானா கிருஷ்ணன் பெருமாள். அப்போ நீ கூப்பிடுறது எப்படின்னா அவனை அப்படி அதை நீ கூப்பிடணுமா, நீ கூப்பிடுறத வச்சு அவன் வந்துடுவானான். ஓடி வந்தான் காப்பாற்றுறான். இது தெரியும் கதை, அதை பற்றி சொல்ல வேண்டாம். உபச்சாரம் பண்ணால் இவனுடைய கஷ்டம் தீர்ந்தது. அப்போ வறுமையில் இருக்கக்கூடியவனை உறவினன் மதிக்க மாட்டான். அதுதான் சொல்ல சொன்னான், மனைவி கூட மதிக்க மாட்டா, பெற்ற தாய் கூட மதிக்க மாட்டாள். அதுக்கு தான் ஒரு பழமை தமிழ் இவனை ஔவையார் சொல்லுவார், இல்லானை இல்லாளும் வேண்டாள்பா. காசு இல்லாதவனை மனைவி கூட மதிக்க மாட்டான். இல்லானை இல்லாளும் வேண்டாள். காசு இல்லாட்டி வறுமையில் இருக்கக்கூடியவனை மனைவி கூட மதிக்க மாட்டாள். மனைவி கூடன்னு ஏன் சொல்கிறான்னா, மனைவி தான் மதிக்க வேண்டிய கடமைப்பட்டவ. மற்றவங்களுக்கெல்லாம் மதிக்கணும்னு கடமை கிடையாது. தாய் வந்து பிள்ளையை மதிக்கணும்னு கடமை கிடையாது, தகப்பன் மதிக்கணுங்கிற கடமை கிடையாது, நண்பன் மதிக்கணுங்கிற கடமை கிடையாது. எந்த நிலையிலும் பெட்டர் ஆஃப்னு சொல்லுவாங்க. அது சில நேரங்களில் பிட்டர் ஆஃப் ஆகிட்டோம்.
அப்போ வறுமை என்று ஒருவனுக்கு வந்து விட்டால் இதெல்லாம் வரும். சரி, மகாபாரதத்தில் உள்ள வறுமைக்கு போவோம். தர்மபுத்திரன் சூதாடினான், எல்லாவற்றையும் இழந்தான். இழந்து வந்தவன அவன் ஒன்னே ஒன்று இழக்கவில்லை. எதை இழக்கவில்லை என்றால் தர்மத்தை இழக்கவில்லை. தர்மத்தின் வழியில் நடந்ததுனால, பாண்டவர்கள் தர்மத்தின் வழியில் நடந்ததுனால பகவான் தானாக வந்து உதவி பண்ணான். தர்மபுத்திரன் வந்து துவாரகைக்கு சொல்லி விடலை எனக்கு உதவி பண்ண வான்னு. எப்பொழுதெல்லாம் கஷ்டம் ஏற்பட்டதோ அப்பொழுது தர்ம நெறி தவறாத தர்மனுக்கும் பகவானை சரணடைந்த அர்ஜுனனையும் தன்னுடைய பலத்தினுடைய மேல் நம்பிக்கை இருந்தால் கூட தெய்வ பக்தியை கைவிடாத பீமனுக்கும் வினை பயன்தான் நாம் கஷ்டப்படுகிறோம் என்று உணர்ந்த சகாதேவனுக்கும் நகுலனுக்கும் இறைவன் அழையாத விருந்தாளியாக கூடவே இருந்து அவர்களை கஷ்டத்திலிருந்து காப்பாற்றுகிறான். இது மகாபாரதம் சொல்லித்தருது. சரி, சிலப்பதிகாரம் என்ன சொல்றது? மாதவியுடைய நாட்டியத்திலே மயங்கி தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் பறி கொடுத்த கோவலன் வெறுங்கையோடு திரும்புகிறான் கண்ணகிட்ட. கண்ணகியும் பெரிய வணிகனுடைய மகள், எல்லா வகையான கணவன் விட்டு போனதுனால எல்லா வகையான சொத்துக்களையும் இழந்து வெறுங்கையோடு நிற்கிற அவளும். அப்பொழுது தன்னுடைய நிலையை சொல்லி வருத்தப்படுறான், இப்படி எல்லாவற்றையும் இழந்து விட்டேனேன்னு. அதான் அறத்துக்கு பொருந்தாத வறுமை. இழந்த உடனே அப்போ கண்ணகி என்ன சொல்கிறா, பரவாயில்ல, நம்ம இனிமேல் இந்த வறுமையோடு இங்கே செல்வாக்கோடு வளர்ந்த இந்த ஊரில் நாம் இருந்தால் நமக்கு மரியாதை இருக்காது, ஆகவே நம்முடைய உறவினர்கள் எல்லாம் நம்மளை கேலி பண்ணுவார்கள், ஆகவே நம்ம மதுரை மாநகரில் போய் பிழைத்து கொள்வோம், வேறு ஏதாவது வியாபாரம் செய்து. என்னிடம் ஒரு காலில் சிலம்பு இருக்குது, ரெண்டு காலில் சிலம்பு இருக்குது, அதில் ஒன்றை விற்று பிழைத்து கொள்ளலாம். ஏன்னா எல்லா நகையும் விற்றாச்சு, எல்லா நகையும் எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டான், எல்லாவற்றையும் ஆடல் அழகிட்ட பறி கொடுத்துட்டான். இப்பொழுது என்னுடைய காலில் இருக்கக்கூடியது இருக்குது, அதில் ஒரு சிலம்பை வைத்து விற்று விட்டு நான் பொழைச்சிக்கலான்னு போனான். ஆனால் இவன் வறிய கோலத்தில் இருப்பதனால் இவனுடைய சொந்த பொருளை விற்க போன பொழுது கூட அவனை திருடன் என்று முடிவு பண்ணுறார்கள். வறுமையில் இருக்கக்கூடியவன் தனக்கு உரிமையான பொருளை விற்க போனால் கூட, இன்றைக்கும் அப்படித்தானே, ஒரு கிழிஞ்ச சட்டையை போட்டுக்கொண்டு ஒரு நகையை கொண்டு போய் கடையில் அடகு வைக்க போனால் என்ன கேட்பான்? நீ எங்கே திருடினேம்பான். ஆகிய வறுமை என்பது அதான் அழகாக அவ்வை சொல்லுவா, கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமைம்பார். வறுமை என்பது கொடுமையானது. அந்த வறுமை கூட இளமையில் இருக்கும்போது ரொம்ப கொடியதுங்கிறார். ஏன் தெரியுமா? ஒரு முதுமையில் ஒரு பக்குவம் ஏற்பட்ட நிலைமையில் வறுமை வந்ததுன்னா அவனால் சமாளிக்க முடியும். எப்படி சமாளிக்க முடியும் என்றால், அவன் ஏதோ தலைவிதின்னு நினைப்பான், யார்கிட்ட போய் ஏதாவது ஒரு இரவல் வாங்கலாம், கேட்கலாம். ஆனால் இளமையில் இருக்கக்கூடியவன் வறுமையில் இருந்தானா இள வயதில் ஏற்படக்கூடிய வறுமை என்பது பலரால் கேலிக்குள்ளாக்கப்படுவான். அதனால் அவனுடைய வாழ்க்கையே கூட தடமாறி போகும், தப்பான வழியில் கூட போகும். அதுதான் சொல்லுவா, கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை. அப்போ இளமையில் வறுமையை அனுபவித்தவர்கள் பல பேர் வாழ்க்கையில் அதை மீறி வெளியே வரும்போது பெரியவர்களாக வந்திருக்கார். உதாரணம் சொல்ல போனால் அப்துல் கலாம் பேப்பர் போட்டு தான் படித்தார். எம்ஜிஆர் இளமையில் பட்டினி கிடந்து நாடகங்களில் துணை நடிகராக நடித்து சாப்பாட்டுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு, இது மாதிரி பல பேர் பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் இளமையில் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கிறார். ஆகவே வறுமையை பற்றி வள்ளுவன் கூறுவது, வறுமையில் இருக்கக்கூடியவனுடைய சொல், அதான் சொல்லுவாங்க, ஏழை சொல் அம்பலம் ஏறாதும்பாங்க. அவன் நல்ல கருத்தை சொன்னால் கூட அதை இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளாது என்பதை வறுமையுடைய தன்மையை வள்ளுவன் அழகாக படம் பிடித்து காட்டுகிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்தஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய, ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அல்லாத இறைவான் இதாராய் பறையலோரம்பாவாய். எற்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறும் பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.